இது உங்கள் black sea. நீட்டுங்கிறதே ஒரு மதிப்பெண்ணுக்கான எக்ஸாமா அப்படின்னா இல்ல, படிப்பிற்கான எக்ஸாமா சுத்தமா கிடையாது. பணத்திற்கான எக்ஸாம். பணம் இருக்கிறவனால மட்டும்தான் மெடிக்கல் சீட்டை வாங்க முடியும். வடக்கு ஃபுல்லா வளர்ச்சின்னு ஒண்ணுமே காமிக்காம ஒரு காலேஜஸ் கூட கெட்டாம நம்மளுடைய காலேஜஸ ஆட்டைய போடுறதுக்காகவே உட்கார்ந்து உட்கார்ந்து யோசிச்சு கொண்டு வந்ததுதான் இந்த நீட் எக்ஸாம்.
கிடையவே கிடையாது. படிச்சு வாங்க, படிச்சு வாங்க, மெரிட்ல வாங்க.
இன்னமும் மெரிட்னு சொல்லி தூக்கிட்டு வந்துட்டு நேத்து எக்ஸாம் ஹாலுக்கு வெளியில பெற்றோர்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க நீட் எக்ஸாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புரிதலோட வந்துட்டு அது ஏன் வேண்டாம், அப்போ 12th exam எதற்கு அப்படிங்கிற ஒரு நல்ல கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஆனா இன்னொரு ரெண்டு பேர் வந்து ரொம்ப எலிட்டான பேரண்ட் போல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க வந்து 12th எக்ஸாம்ங்கிறது படிச்சதை வாந்தி எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு வக்கரமான ஒரு வன்மமான ஒரு கருத்தை ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் வந்து இல்லைங்க மெரிட் பேசிஸ்ல தான் போகணும், நீட் எக்ஸாம்ங்கிறது மெரிட் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மெரிட் அப்படியா இல்ல இல்லையா அப்படின்னு அவங்க மனசாட்சிக்கே தெரியும். ஏன் வந்து இந்த பெற்றோர்கள் கிட்ட வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்
உங்களோட இன்எஃபிஷியன்சி
இது எடுக்கணும். 50% நீட்டுக்கு எடுக்கணும். எடுத்தீங்கன்னா ஓகே, நீட்டுக்கு நாங்க ஓகே, நாங்க நீட்டு
சரியா?
கரெக்ட்.
இருக்கிற ரெண்டு ஒப்பீனியன்ஸ் உள்ள பிள்ளைங்களுமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீட் எக்ஸாமுக்கான கோச்சிங்ஸ்க்குலாம் நிறைய போயிருப்பாங்க, ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க. பட் ஸ்டில் அங்க ஏன் அப்படி ஒப்பீனியன் இருக்கு அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. ஒரு குட்டி எக்ஸாம்பிளை வச்சு நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். ஆனா இதற்காக வந்து பணக்கார விட்டு பிள்ளைகளை படிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பொது புத்திலாம் கிடையாது. அங்க இருக்கிற பிள்ளைங்களும் படிச்சு வரவங்களும் இருப்பாங்க. ஆனா இந்த எலிட்டான சிந்தனை எங்க இருந்து வருது, இல்ல எதனால வரலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்ப ஒரு தெருவுல 3 வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல 2 பிள்ளைங்க 12th exam எழுதியிருக்காங்க. அனிதாங்கிற பொண்ணு வந்து எழுதுறா, 100க்கு 100 மார்க் வாங்குறா. நீட் வர்றதுக்கு முன்னாடி, நீட் இல்லாத காலகட்டத்துலன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண்ணுக்கு வந்து அவங்களோட 12th mark base பண்ணி ஈஸியா மெடிக்கல் காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருது. இன்னொரு பெண்ணை எடுத்துக்கோங்க, ஒரு பெண்ணோ ஆணோ எடுத்துக்கோங்க, அந்த எக்ஸ் ஆர் ஒய் அவங்க வந்து ஒரு 96 மார்க் இல்ல 97 மார்க் வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க வீட்டுல பணம் இருந்துச்சு அப்படின்னா மேபி அவங்களுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டால வந்து மெடிக்கல் சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த மூணாவது வீட்டுக்கார அம்மா என்ன பேசுவாங்க அப்படின்னா, அனிதா பாருங்க கஷ்டப்பட்டு படிச்சுச்சு, வீட்டுல வந்து அவ்வளோ கஷ்டம், காசு கிடையாது, டியூஷன் போல, ஆனா 100க்கு 100 எடுத்து மெடிக்கல் சீட்டு ஃப்ரீயா வாங்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இந்த பொண்ணை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டுல அவ்வளவு வசதி, அவ்வளவு டியூஷன் கொடுத்தாங்க, ஆனா மேனேஜ்மெண்ட் சீட்ல தான் வந்து போயிருக்கு அப்படின்னு அந்த பெண்மணி நினைப்பாங்க. இது இந்த எலிட்டான இந்த பணக்கார வீட்டுல பேரண்ட்ஸ்க்கு அந்த பொண்ணு படிச்சு அங்க மெடிக்கல் காலேஜ்ல அவங்க நல்லா அனிதா மாதிரியே படிச்சு நல்ல டாக்டரா அவங்க வந்தா கூட பெருமை தான் அவங்களுக்கு. இருந்தாலும் இந்த கருத்து நிலவிட்டே இருக்குல்ல ஒரு 5 வருஷத்துக்கு 6 வருஷத்துக்கு, அது வந்து அவங்களுக்கு ஒரு வழியை கொடுத்துட்டே தான் இருக்கும். இப்ப இந்த எலீட் பேரண்ட்ஸ்க்கு தான் நீட் ரொம்ப தேவை. ஏன் அப்படின்னா நீட் அப்படிங்கிறது பொது புத்தியில எப்படி மக்கள் கிட்ட இருந்திருக்குன்னா, நீட் மெரிட்டுக்கானது, நீட் படிப்புக்கானது அப்படின்னு சேர்ந்திருக்கு. இப்போ இந்த பெண் அனிதா எடுத்துக்கோங்க, அவங்க எந்த நீட் எக்ஸாமுக்கான கோச்சிங் சென்டருக்கும் போக முடியாது. அவங்க சிபிஎஸ்லயும் படிச்சிருக்க மாட்டாங்க, ஸ்டேட் போர்டுல அரசு பள்ளியில தான் படிச்சுட்டு வந்திருந்திருப்பாங்க. இப்போ வந்து ஒரு பாஸ் மார்க் வந்து ஒரு 160 or 200ன்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து 220 எடுத்திருக்காங்க. இவங்க 219ஓ இல்லை 220, சாரி, இவங்க ஒரு 219ஓ இல்லை ஒரு 215ஓ எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டு பேருமே பாஸ் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு தெரியுமா? அந்த மூணாவது வீட்டு அம்மாக்கு, மூணாவது வீட்டு அம்மா தான் நம்மலாம். ஓகே, அதுக்கப்புறம் இந்த இவங்க வீட்டுல காசு இருக்கிறனால இவங்க போய் அட்மிஷன் போடுவாங்க. இவங்களுக்கு காசு இல்லாதனால இவங்க ரெண்டாவது தடவை அந்த எக்ஸாமுக்கு, நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இப்ப யார் புத்திசாலி ஆயிடுவாங்கன்னா, பணம் கொடுத்து சேர்ந்தாங்களான்னு யாருக்கும் தெரியாது. நீட் எக்ஸாம்ல பாஸ் ஆனாங்க, அவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னோடனே இவங்க என்னமோ ஹையஸ்ட் ஸ்கோர் பண்ணி ஜாயின் பண்ணதாகவும் இவங்க ஏதோ படிக்காத மாதிரியுமே எல்லாரோடைய ஒப்பீனியனும் எல்லாரோட மனசுலயுமே பதியும். அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதாவது நீட் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படின்னு அசியூம் பண்ணிக்கோங்க, அப்படின்னு நினைவுல வச்சுக்கோங்க. ஸோ இப்போ என்னன்னா, இந்த எலீட் மக்கள் வந்து ஏன் நீட் இருக்கணும் நீட் இருக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்கன்னா, அவங்க அஃபோர்டபுளா இருக்காங்க. அவங்களுடைய பெண் வந்து பாஸ் ஆகுற வரைக்கும், ஜஸ்ட் பாஸ் ஆகிற வரைக்கும் அவங்களால ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ மூணு தடவையோ நாலு தடவையோ இந்த கோச்சிங் சென்டருக்கு எவ்வளவு லட்சக்கணக்குல கொடுத்தும் அனுப்ப முடியும். ஒன்ஸ் பாஸ் ஆனதுக்கு அப்புறமும் அதே லட்சக்கணக்குல அவங்களால அட்மிஷன் வாங்கி கொடுத்து அவங்கள மெடிக்கல் காலேஜுக்குள்ள என்டர் பண்ண வைக்க முடியும். ஆனா இங்க நம்மளால கோச்சிங் சென்டருக்கும் போட முடியாது, மேனேஜ்மெண்ட் கோட்டா மாதிரி பணம் கொடுத்துமே சீட்டும் வாங்க முடியாது. வெறும் படிப்பை நம்பியே இருக்கிறோம். அதுதான் அங்க வந்து நிதர்சனம். இதுதான் அங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரண்ட்ஸும் மெரிட் கிரிட்டு அடிச்சிட்டு இருக்குது. மெரிட்லாம் கிடையாது, அவங்க மனசாட்சிக்கும் நல்லா தெரியும். அதாவது என்னன்னா, பிஜி நீட்டுக்கே என்ன சொன்னாங்க, முட்டை மார்க் வாங்கினான்னு சொன்னாங்களா, அதே மாதிரிதான் இதுக்கு பாஸ் மார்க் வாங்கினா போதும், அதுக்கப்புறம் பணம் தான் அங்க பேசும். 12th எக்ஸாம வந்து வாந்தி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வன்மமா சொல்லிட்டு போறாங்களா, அவங்க கிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னா, இந்த கோச்சிங் சென்டர் இருக்குல்ல நீட் எக்ஸாம்காக, அதுல லேப் வச்சு சிபிஎஸ்சி சிலபஸ உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராடினரியா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அதை வந்து தரவாக்கி பண்றாங்களா, இல்லாட்டினா நீட் எக்ஸாம்ல என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்பாங்களோ அந்த பேட்டர்ன்ல திரும்ப திரும்ப இந்த சிபிஎஸ்சி பாடங்களை வந்து உங்களுக்கு மெமரைஸ் பண்ண வைக்கிறாங்களான்னு கேட்டா எது வாந்தி அப்படின்னு நல்லா தெரிஞ்சிடும். ஆனா அதை மட்டும் நேக்கா சொல்லாம போயிடுவானுங்க. அதே மாதிரி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இந்த நீட் எக்ஸாம்ல அவங்க வீட்டு பிள்ளைங்க எவ்வளவு மார்க் எடுத்தாங்க, எவ்வளவு வந்து பணம் கொடுத்தாங்க, எந்த மெடிக்கல் காலேஜ்ல சீட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற பதிலையும் நம்ம கேட்டு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால ஈஸியா அசஸ் பண்ண முடியும். இந்த நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது படிப்பிற்கான எக்ஸாம் இல்ல, பணத்திற்கான எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப ரிலாக்ஸா ஒண்ணும் இல்ல, போய்க்கலாம். அட்மிட் கார்டு பொண்ணு கையில கொடுக்க சொல்லுங்க.
மேம் அந்த சென்டர் போயிட்டாங்க மேம். பக்கத்து சென்டர் போயிட்டாங்க. ஆனா அந்த பொண்ணு வந்தா 15 நிமிஷம் ஆச்சுங்க. நீங்க பேசிட்டு இருக்கிறதுக்கு உள்ள போய் கேட்கலாம்ல.
போலீஸ் தான் கதவு திறந்துப்பா கொஞ்சம்.
ஏங்க ரெண்டு சென்டர் போட்டு வச்சிருக்கீங்களா பக்கத்துல பக்கத்துல?
கேக்குற பேரண்ட்ஸ் வெளிய நில்லுங்க, உள்ளுக்கு என்னன்னு கேட்டு கொஞ்சம் பாப்போம். வெளிய நில்லுங்க, அப்படி நில்லுங்க.
வந்து பாத்தீங்க அப்படின்னா கேரளா பார்டர் தமிழ்நாட்டுல இருந்துட்டு கோவைக்கு எக்ஸாம் எழுத வராங்க. அந்த கேம்பஸ் வந்து பயங்கர பெரிய கேம்பஸ் போல, அந்த எக்ஸாம் சென்டர் கேம்பஸ். அவங்க இன்னொரு இடத்துல இறங்கிடுறாங்க. அங்க உள்ள செக்யூரிட்டிஸ் வந்து இந்த கேட் இல்ல இன்னொரு கேட்டுன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு ஆட்டோ கூட கிடைக்காதனால பயங்கரமா நடந்து ஓடி எல்லாம் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு வரும்போது 5 நிமிஷம் லேட் ஆயிடுது. அதாவது எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகி 5 நிமிஷம் இல்லைங்க, எக்ஸாம் ஹாலுக்கு வந்து ஒரு 30 மினிட்ஸ் ப்ரிப் டைம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த 30 மினிட்ஸ்ல அவங்க 5 நிமிஷம் லேட்டா வராங்க. அதாவது 1 மணிக்கு எக்ஸாம்னா 12:30க்கு வந்திருக்கணும், இவங்க 12:35க்கு வராங்க. உள்ள வந்தவங்கள ஆக்சுவலா பாத்திருந்தீங்க அப்படின்னா அந்த மாணவியும் கூடயே வந்து அந்த போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து கூட்டிட்டு போயிருந்தாங்க அந்த காவலர்கள் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டைம் சேவ் பண்ணியிருந்திருக்கலாம். அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாணவி வந்து வெளியிலேயே நிக்க வச்சுட்டு உள்ள போய் அவங்க கேட்டுட்டு விசாரிச்சுட்டு திரும்பி வந்து இந்த மாணவியை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் அதர் புரோட்டோகால்ஸ் எல்லாம் முடிக்கிறதுக்குள்ள 25 நிமிஷம் ஆயிடுது. பேப்பர்ஸ் எல்லாம் ஆல்ரெடி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம், நாங்க வந்து உள்ள விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ரொம்ப தேம்பி அழுது, ரொம்ப கஷ்டமா இருந்தது. கொஞ்சம் வந்து கன்சிடர் பண்ணி இன்னும் வந்து ப்ரோஆக்டிவா வந்து அவங்க நடந்திருந்தால் அந்த மாணவியும் முதலே உள்ள கூட்டிட்டு போயிருந்தா ஏதாவது கொஞ்சம் 5 மினிட்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து எழுத விட்டு இருந்திருக்கலாம். சரி, இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கிறாங்களே, நம்ம கிட்டதான் வந்து தாலியை செக் பண்றாங்க, மெட்டியை செக் பண்றாங்க, தங்கத்திலயும் வெள்ளியிலையும் என்னத்தை சுருட்டி வச்சு கொண்டு போயிட முடியும்னு தெரியல, ஏதாவது மெட்டல் டிஜிட்டல் இதெல்லாம் வச்சு கொண்டு போயிட முடியுமான்னு தெரியல. இதுக்கு இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போட்டு எல்லாத்தையும் கரெக்டா சொல்லி காமிக்க சொல்றவங்க கிட்டதான் நம்ம கேட்கணும், இதுக்குள்ள எல்லாம் எப்படிடா பிட்டை வச்சு கொண்டு போக முடியும்ட்டு. சரி, இவ்வளவு விவரமா இருக்கீங்களே, இவ்வளவு விவரத்தை கொண்டு போய் ஏன் நார்த் சைட்ல உங்களால காமிக்க முடியல? அதாங்க இவங்களுக்கு அங்க ஒரு இது கூட கட்டுறதுக்கு துப்பு இல்ல வக்கு இல்ல. நார்த் சைட்ல ஒரு காலேஜஸ் கூட கட்டல. இந்த 10 இயர்ஸ்ல வந்து டெவலப்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு காலேஜஸ் கூட அவங்க கட்டல. அவங்க 3 ஸ்கூல்ஸ் தான் அதிகம். இதுல அண்ணாமலை வந்துட்டு இங்க தமிழ்நாட்டுல 500 ஸ்கூல் கட்டுவாராம். எங்க இங்க எல்லாமே இருக்கு, நீங்க மூடிட்டு இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க ஒரு டெவலப்மெண்ட் கிடையாது, எஜுகேஷன் வைஸ் ஒரு டெவலப்மெண்ட் கிடையாது. அங்க ஒரு மண்ணாங்கட்டியும் வந்து செய்யல. அவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிற மாணவர்களையும் தூக்கி இங்க போடுறதுக்காக தான் எல்லா தில்லாலங்கடி வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து எப்பயுமே வர கம்ப்ளைண்ட்ஸ் இந்த வருஷமும் வந்திருக்கு, அதாவது ஆள் மாறாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட பாம்பே, டெல்லி, ஜார்க்கண்ட், அப்புறம் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் வந்து 31 மாணவர்கள் கிட்ட, அதாவது மும்பைல பாத்தீங்க அப்படின்னா 20 மாணவர்கள் கிட்டையும், மத்த பிளேசஸ்ல சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா 11 மாணவர்கள் கிட்டையும் ஆள் மாறாட்டம் செய்ததா வந்து பிடிபட்டிருக்காங்க. ஆள் மாறாட்டம் செய்ததா பிடிபடல அப்படின்னா இந்த 31 பேரும் தகுதியானவர்களா இல்லையான்னு இந்த சென்னையில தெருவுல நின்னுட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்களே இந்த எலிட் பேரண்ட்ஸ், அவங்க தான் சொல்லணும். இப்படிதான் வந்துட்டு அங்க இருந்து இங்க வந்து ஆக்கியபை பண்ணிடுறாங்க மெடிக்கல் காலேஜ். அப்புறம் நீங்க பணம் வச்சிருக்கவங்க நீங்க சேர்த்து விட்டுறீங்க.
எல்லாம் ஒன்றும் காசை வச்சுக்கிட்டு கலாப்பையில இங்க நிஜமாவே படிச்சுட்டு கனவோட காத்துட்டு இருக்கிற அத்தனை நீட் மாணவர்களுடைய கனவையும் சிதைச்சிட்டு இருக்கீங்க மெரிட்டுங்கிற பேர்ல. இதே மெரிட்டு தான் காலகாலத்துக்கும் சொல்லி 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 நம்மளை வந்துட்டு ரிசர்வேஷன் அப்படிங்கிறது நம்மளுடைய உரிமை, அதை கூட வாங்க விடாம நம்மளை வந்து ஒரு கில்ட்டிக்கு ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு போறது. ஏதோ சேனல்ல போயிட்டு பைட் எடுக்கிறாங்க, இந்த எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தவங்க கிட்ட கொஸ்டின் ஈஸியா இருந்துச்சா, எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, அந்த மாதிரியான கேள்வியில கேட்கும்போது ஒரு பர்டிகுலரா ஒரு பொண்ணு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எக்ஸாம் பேப்பர்ஸ் பத்தி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஒரே ஒரு குற்றச்சாட்டை திரும்ப திரும்ப வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, தேவையில்லாம எக்ஸாம் ஹால்குள்ள வந்து மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு செக்அப் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து ரொம்பவே எங்க டைம் எடுத்துக்கிறாங்க, டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் ப்ரிப் டைம் சொல்லிட்டு ஹாஃப் அன் ஹவர் வச்சுக்கிறீங்களா, 12:30ல இருந்து 1 மணி வரைக்கும், இல்லைன்னா 9:30ல இருந்து 10 மணி வரைக்கும்னா அந்த ப்ரிப் டைம்ல நீங்க வந்து செக் பண்ண வேண்டியதானே. அதுக்கப்புறமும் அவங்க வந்து பிட்டு வச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நீங்க இது பண்றீங்க அப்படின்னா, என்ட்ரன்ஸ்ல இருந்து நீங்க செக் பண்ணதெல்லாம் உங்க மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? சரி, அதுவுமே வந்து பண்ணுவாங்க, இல்லைன்னுலாம் இல்ல. பப்ளிக் எக்ஸாம்ஸ்லயே வந்து இடையில ஒரு வாட்டி பண்ணுவாங்க, ஒரு வாட்டி பண்ண வேண்டியதானே. இதே இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் தமிழ்நாட்டுல இல்ல சவுத் இந்தியால மெடிக்கல் காலேஜ் அதிகம் உள்ள ஊர்கள்ல தான் டிஸ்டர்பன்ஸ் நடக்குதா? வேணுனே வந்து நமது மாணவர்களை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி மார்க் எடுக்க விடாம கம்மியான மார்க் எடுக்க வைக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷன்ல நடத்தப்படுதாங்கிற நோக்கத்துல கூட நமது அரசு வந்து தலையிட்டு இது என்னன்னு பார்க்கணும் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா. அதே மாதிரி இல்ல அப்படிலாம் இல்ல எல்லா இடத்துலயும் நடக்கிறது அப்படின்னா இதை குறைச்சிக்கிறதுக்கான வழிகள் என்ன அப்படின்னு பார்க்கணும். தேவையில்லாத டிஸ்ட்ரக்ஷனும் வந்து மாணவர்களுடைய மதிப்பெண்ணை வந்து குறைய செய்யும். இந்தியா கூட்டணி வந்துருச்சு அப்படின்னா காங்கிரஸ் சார்பாக ராகுல் காந்தியோ இல்ல யாரோ வர்றவங்க முதல்ல ஒழிக்க வேண்டியது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீட் எக்ஸாம் தான். எல்லாரோடைய ரெக்வஸ்டும் அதுவா தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நீட்டுங்கிறது படிப்பை பேஸ் பண்ணி இல்ல, பணத்தை பேஸ் பண்ணி.